சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பைரவருக்கு அஷ்டமி திதி நாள்ல எப்படி விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்டா இருக்கு. அது எப்படிங்கிறத இன்னைக்கு நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். அது எப்படி ஏத்துறதுங்கிறது, என்ன முறையில வழிபடலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோல பார்ப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நெய் கலந்துக்கோங்க, கொஞ்சமா போதும். இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இது கலந்து வச்சுட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி எடுத்துக்கோங்க. இதை நீங்க என்னைக்கு நீங்க விளக்கு போடுறீங்களோ, ஆஹ் அஷ்டமி நாள்ல தான் பைரவருக்கு விளக்கு போடணும், அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த என்னைக்கு நீங்க விளக்கு போடுறீங்களோ அன்னைக்கு இந்த மாதிரி கொஞ்சமா அரிசி தயார் பண்ணி இதை உங்க தலையில வச்சுட்டு நீங்க தலைக்கு குளிக்கணும். இந்த அரிசி இப்ப பாத்தீங்க இல்லையா, மஞ்சள் அரிசி கொஞ்சோண்டு நெய் கலந்து இந்த அரிசியை ஒரு மூணு அரிசி அல்லது இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி உங்க தலையில வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க தலைக்கு குளிங்க. தலைக்கு குளிச்சுட்டு அப்புறமா விளக்கு எப்படி போடுறதுங்கிறத நான் இப்ப பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தேங்காயை உடைச்சு ரெண்டு முடியாக்கிக்கோங்க. நீங்க பாதி பாதி எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி பெருசு இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காயை உடைச்சு, ஏன்னா தேங்காயில தான் நாம விளக்கு போட போறோம். பைரவருக்கு தேங்காயில தான் விளக்கு போடணும், அவருக்கு மிகவும் பிடிக்கும். அதனால இதை நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். சரியா? ஒரு அகல் எடுத்துக்கோங்க. இந்த அகல்ல இந்த மாதிரி மூன்று கல் உப்பு, மூன்றே மூன்று தான். இந்த மாதிரி மூன்று கல் உப்பை இந்த அகல்ல இப்படி போட்டுக்கோங்க. நிறைய வேண்டாம், மூன்றே மூன்று. இது வந்து தேங்காயில இது வந்து பெண்முடி, இது ஆண்முடி. இந்த மூன்று கண்ணு இருக்கு இல்லையா, இதுதான் ஆண்முடி, சிவனோட இது, இது அம்பாளோடது. அப்போ இந்த விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னா, இந்த பெண்முடியை நீங்க அடியில வச்சிடணும், இந்த ஆண்முடியை இப்படி மேல வைக்கணும். சரியா? இப்போ இதுல வந்து ஐந்து எண்ணெய் கலந்தது இதுல நான் இப்போ ஊத்திருக்கேன். அதாவது ஐந்து எண்ணெய் கலந்தது அப்படின்னு நீங்க கடைகள்ல கேட்கலாம், அல்லது அந்த செக்கு ஆட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த கடைகள்ல உங்களுக்கு சுத்தமா கிடைக்கும். அதை நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க. வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இது கலந்ததுதான் அந்த அஞ்சு விளக்கு. அது அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்க இலுப்ப எண்ணெய் கலந்து, ஆனா அதுதான் நல்லது. அந்த அந்த ஐந்து எண்ணெய் கூட்டு எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த பைரவருக்கு அது உகந்தது. அது அது பெரும்பாலும் அதை ட்ரை பண்ணுங்க, அதுதான் நல்லது. அந்த விளக்கு ஏத்திக்கோங்க. அந்த மாதிரி இதுல இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் அதுக்கு வச்சுக்கோங்க, மங்களகரமா இருக்கும் இல்லையா. அது கோவில்ல தான் நீங்க இந்த விளக்கு ஏற்றணும். நான் அந்த பரிகாரம் நான் கோவிலுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க கோவில்ல போய் தான் இந்த விளக்கு ஏற்றணும். சரியா? அந்த மாதிரி குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த சிவந்த திரி எடுத்துக்கோங்க. நீங்க இந்த சிவந்த திரி, இந்த பஞ்சு திரி எடுத்து நல்லா குங்குமத்துல நனைச்சிருங்க, அது சிவந்த திரியா மாறிடும். அப்படி இல்லை அப்படின்னா கடைகள்ல வாங்கிக்கோங்க, சிவந்த துணி திரி கிடைக்கும், அதுவும் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே தயார் பண்ணிக்கோங்க. இந்த சிவந்த திரியை நம்ம இதுல போட்டலாம். இதை நம்ம இப்போ ஏற்றிடலாம். பாருங்க, இப்போ விளக்கு ஏற்றியாச்சு. இது வந்து பைரவருக்கு மிக மிக முக்கியமான ஒரு விளக்கு. ரொம்பவே பைரவருக்கு பிடித்த விளக்கு இந்த தேங்காய் விளக்கு. சில பேர் இந்த இரண்டு முடியில தேங்காய் விளக்கு போடுவாங்க. ஆனா இதுதான் முறை, இப்படிதான் போடணும். பெண் முடி அடியில தாங்கி மேலே ஆண் முடியில நம்ம விளக்கேற்றணும். அதாவது அம்பாள் தாங்கி சிவன் ரூபத்துல நம்ம மேலே விளக்கேற்றோம். இதுதான் தாத்பரியம், இதுதான் முறை. இதுல ரெண்டு தீபங்கள் ஏற்றலாமா? அது இல்ல, நான் இப்படி சொன்னேன் அப்படின்னா நீங்க இது மாதிரி செஞ்சா அது ரொம்பவே நல்லது. இப்படித்தான் செய்யணும். பைரவருக்கு இந்த மாதிரி தான் விளக்கு போடணும். பைரவ கடவுள் வந்து ரொம்ப உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவர் ரொம்பவே சொரு சக் சக்தி வாய்ந்த பைரவர் அவரு. தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு வருது அப்படிங்கிறத நீங்க காலண்டர்ல பார்த்து வச்சுக்கோங்க, முந்தின நாளே பார்த்து வச்சுக்கோங்க. ஆனா நீங்க சாயங்காலம் தான் இந்த விளக்கு ஏற்றணும். மாலை நேரங்கள்ல தான் இந்த விளக்கு ஏற்றணும். ஆறு மணிக்கு மேலதான் கோவில்ல பைரவரோட சந்நிதி எங்க இருக்கோ அங்கதான், வடகிழக்குல தான் அவர் இருப்பாரு. அங்கதான் போய் ஏற்றணும் இந்த விளக்கு பைரவர் முன்னாடி. இந்த எப்படி நான் சொன்னேனோ அதே மாதிரி நீங்க ஏற்றி வழிபடுங்க. உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது உங்க வீட்டுல இப்ப வாஸ்து பிரச்சனையே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க இந்த விளக்கு ஏற்றிட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னா, ஒண்ணு உங்களை வீடை காலி பண்ண வைப்பாரு, அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு வாஸ்துக்களை அவர் குறைச்சு கொடுப்பாரு. என்ன குறைகள் இருக்கோ அந்த பைரவர் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. இதை நீங்க ஆலயங்கள்ல ஏற்றுறதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால இந்த மாதிரி ஏற்றி வழிபடுங்க. இதை ஏற்றிட்டு நீங்க கோவிலாம் பிரகாரம்லாம் சுத்தி கும்பிட்டுட்டு அவருக்காக ஏற்றிட்டீங்க, அது ஒரு ஓரமா அணையாம பாத்துக்கோங்க. இந்த திரி மட்டும் கொஞ்சம் பெருசா நல்லா போட்டுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நின்று எரியும். சின்னதா போட்டீங்கன்னா கோவில்கள்ல வந்து காற்றடிக்கும் இல்லையா, அது அணைஞ்சு போயிடக்கூடாது. முழுவதும் அது எரியிற மாதிரி ஒரு அஞ்சு திரி பஞ்சு திரி அஞ்சு வந்து சேர்த்து இந்த மாதிரி குங்குமத்துல நினைச்சு போட்டுருங்க. அப்ப அது கொஞ்சம் நின்று எரியும். நீங்க எல்லாம் சுத்தி கித்தி முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீங்க வரும்போது ஒரு வாட்டி அதை பார்த்து திரியை தூண்டி விட்டுட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் ஒன்று நீங்க செய்யலாம். அது எரியிற வரைக்கும் நீங்க அங்கேயே இருக்கலாம். அது ரொம்பவே சிறந்ததா இருக்கும் உங்களுக்கு. விளக்கேற்றி வச்சுட்டு அதை சாதாரணமா விட்டுட்டு நம்ம வரக்கூடாது. நீங்க அங்கேயே உட்காந்து ஓம் பைரவா போற்றி, ஓம் கால பைரவா போற்றி அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. அது ஒரு மணி நேரம் கூட எரியும். அப்படி கொஞ்சம் கடைசியில கொஞ்சமா இருக்கும்போது நீங்க அது வந்துடலாம். ஆனா அப்படியே ஏத்தின உடனே நீங்க வீட்டுக்கு வராதீங்க. அந்த பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அது எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நீங்க அங்கேயே இருங்க. அந்த நாள் அந்த பைரவருக்காக அந்த சாயங்கால நேரத்துல ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்கி அவருக்காக அதை நீங்க செய்யும் போது அது மிகுந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இதை நீங்க செஞ்சு பாருங்க. ரொம்ப இப்போ இரண்டு விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இல்ல இல்லங்கள்ல அது நம்ம ஏற்ற வேண்டியது. இது பைரவருக்காக ஏற்றுறது, இந்த மாதிரி தான் ஏற்றணும். ஆராய்ந்து பார்த்து தான் உங்களுக்கு ஒவ்வொரு தகவலும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க தைரியமா செய்யுங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்படியே ஏற்றி நீங்க பலன் அடைங்க. உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனா செய்யுங்க, கண்டிப்பா செஞ்சு பலன் அடைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.